ஒரு சப்ளிமெண்ட் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க மேடம். அவ்வளவு ஒரு அற்புதமான ப்ராடக்டா இருக்குங்க மேடம். இப்போ நான் வந்து ஒரு 2 சேசை தான் சாப்பிட்டேங்க. ஆனா எனக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி இருந்ததுங்க. நைட் ஆனா தூங்கவே முடியாதுங்க. முதுகெல்லாம் ஒரே அரிப்பா இருக்குங்க. அப்படி ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை. அதே மாதிரி நான் சாப்பிட்டோம்னா எனக்கு வந்து ஜீரணமே ஆகாதுங்க. எந்த நேரமும் நெஞ்சு எரிச்சல் எரிஞ்சிட்டு இருக்கும், தொண்டை வலி இருக்கும், ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும், எதை சாப்பிட்டாலும் மடி இருக்கும். அடுத்த மதிய சாப்பாடை சாப்பிடணுங்கிற எண்ணமே எனக்கு வராதுங்க. ஆனா இப்ப வந்து இந்த ELIXIRMIX வந்து ரெண்டு சேசா பாக்கெட் தான் எடுத்தேங்க. ஸோ ஒரு 30 நாள் தான் ஆகுதுங்க. இப்ப நான் வந்து என்ன சாப்பிட்டாலும் எனக்கு ஜீரணம் ஆகுதுங்க. ஸோ நான் மட்டன் சாப்பிட்டாலும் சிக்கன் சாப்பிட்டாலும் அப்பெல்லாம் ஒரு தடவை சாப்பிட்டா மதியம் ஈவினிங்லாம் சாப்பிடவே முடியாதுங்க என்னால. அப்படியே ஒரு நெஞ்செரிச்சலாக இருக்கும். ஆனா இப்ப 3 வேளையும் நான் சாப்பிட்றதுக்கு இந்த ELIXIRMIX ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குதுங்க. அதுபோல எனக்கு வந்து ஜீரணம் ஆகல அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க. மதிய வேளை சாப்பிடும் போதும் புதுசா சாப்பிடுற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படுதுங்க எனக்கு. அப்படி அந்த ELIXIRMIX எனக்கு